கீமா பண்ணுறதுக்கு வெங்காயம் வெட்டி எடுத்திருக்கேன். தக்காளி, பச்சை மிளகு, மல்லி இலை, கருவேப்பிலை, ரெண்டு முட்டை வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ கடாய் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் சூடானதும் சோம்பு சோம்பு பொரிஞ்சதும் இப்போ வெங்காயம் சேர்த்துக்குங்க. பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் ஒரு கண்ணாடி பத அளவுக்கு வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம தக்காளியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளிக்கு தேவையான உப்பு சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள் இதையும் சேர்த்து நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதில் கொஞ்சமாக ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம சிம்மிலே போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதில் இப்போ ஒரு ரெண்டு முட்டை நான் உடச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு உப்பு தூவிட்டுக்குங்க. தூவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம அடைச்சி வச்சுக்கலாம். இப்போ நம்ம முட்டையை கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம முட்டையெல்லாம் நல்லா கிண்டியாச்சுங்க. இப்போ நான் ரெண்டு முட்டை வேக வச்சேன் பார்த்தீங்களா, துருவி வச்சது இப்போ நம்ம சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக மிளகு, இடித்த மிளகு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம முட்டைக்கு உப்பு சேர்த்துக்கலாம் தேவையான அளவுக்கு. சிம்மில் போட்டுக்குங்க. இது கூட கொஞ்சம் மல்லி இலை நம்ம கலந்து விட்டுக்கலாங்க.
இப்போ நம்மளுடைய அருமையான முட்டை கீமா ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரச சாதத்து கூட சைடிஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். சப்பாத்தி கூட தோசை கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்களும் இதே போல் இந்த முட்டை கீமா செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்ட் குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்ட் குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.